Praise Lord. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அருமையான காலை பொழுது 2025 தொடங்கி அருமையான நாட்களை கர்த்தர் நமக்கு கொடுத்து நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த காலை வேளையில் கர்த்தர் உங்களோடு பேசுகிற ஒரு வார்த்தை ஏசாயா 49ஆம் அதிகாரம் 16வது வசனம். அருமையான ஒரு வார்த்தை உங்களை நோக்கி வருகிறது. இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன், உன் மதில்கள் எப்போதும் என் முன் இருக்கிறது. இதோ என் உள்ளங்கையில் என்று சொல்லவில்லை, உள்ளம் கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன். நம்முடைய ஆண்டவர் அவருடைய கைகளில் நம்மை வரைந்திருக்கிறார். பழைய ஏற்பாட்டு காலத்திலே உள்ளங்கைகளிலே வரைவது என்பது அன்புக்கு அடையாளமாக சொல்லப்படுகிறது. பழைய ஏற்பாட்டு காலத்திலே ஜனங்கள் உள்ளங்கைகளிலே தங்களுக்கு விருப்பமானவர்களை வரைந்து வைத்து பார்த்து கொண்டிருப்பார்களாம். விருப்பமான வாசகங்களை எழுதி வைத்து பார்த்து கொண்டிருப்பார்களாம். இது பழைய ஏற்பாட்டு கால ஜனங்கள் வாழ்ந்த காலத்திலே செய்யப்படுகிற ஒரு அடையாளம். இந்த அடையாளம் அன்பின் அடையாளமாக இருக்கிறது என்று சொல்லி வேத பண்டிதர்கள் சொல்லுகிறார்கள். இந்த அன்பின் அடையாளம் இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு சிலுவையில் நமக்காக சிந்தின ரத்தம், அந்த ரத்தம் தோய்ந்த காயப்பட்ட கரங்கள், அந்த கரங்களுக்குள்ளாக கர்த்தர் நம்மை வரைந்திருக்கிறார். வேதம் அழகாய் சொல்லுகிறது, இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன், உன் மதில்கள் எப்போதும் என் முன் இருக்கிறது. கர்த்தர் நம்மை கைகளில் வரைந்திருக்கிறார். தாவீது அழகாய் சொல்லுகிறார். சங்கீதம் 115ஆம் அதிகாரத்திலே 12வது வசனத்தை பார்க்கும் பொழுது கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார். அப்போ உள்ள கைகளில் வரைந்திருக்கிற ஆண்டவர் நம்மை மறவாதபடி ஒவ்வொரு நாளும் நினைத்திருக்கிறார். உலகத்திலே நம்மை யாரும் நினைக்கக்கூடாத அளவிற்கு தேவன் நம்மை நினைக்கிறார். மனிதர்கள் பார்ப்பார்கள், பிரச்சனைகளை, போராட்டங்களை, சூழ்நிலைகளை பார்ப்பார்கள், கடந்து போவார்கள். ஆனால் ஆண்டவர் நம்முடைய சூழ்நிலைகளை பார்த்து கடந்து போகிறவர் அல்ல, நம்மை வாழ வைக்கிறவர். உங்கள் மதில் அவர் முன்பதாக இருக்கிறது. அது எந்த மதிலாக இருந்தாலும் இந்த காலவெளியிலே அதை உடைத்தெறிய தேவன் வல்லமை படைத்தவர். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பதாய் எரிகோ என்கிற மதில் அடுத்த முயற்சிக்கு அது தடையாயிருந்தது. அடுத்த வழித்தடத்திற்கு அது தடையாயிருந்தது. முன்னேறி செல்வதற்கு தடையாயிருந்தது. உங்கள் வாழ்க்கையிலும் அநேக மதில்கள் இன்றைக்கு நின்று கொண்டிருக்கலாம். கடன் என்கிற மதிலாயிருந்தாலும், வியாதி என்கிற மதிலாயிருந்தாலும், எந்த சூழ்நிலைகள் உங்களுக்கு மதிலாய் காணப்படுகிறதோ அந்த சூழ்நிலைகளை என் ஆண்டவர் உடைக்கிறவராய் உங்களை அவர் கைகளில் வரைந்திருக்கிறார். வரைந்து வைத்திருக்கிற தேவன் ஒவ்வொரு நாளும் உங்களை பார்க்கிறார். உங்கள் பிரச்சனைகளை பார்க்கிறார், சூழ்நிலைகளை பார்க்கிறார், தேவைகளை பார்க்கிறார், உங்கள் எதிர்பார்ப்புகளை பார்க்கிறார். நிச்சயமாகவே உங்களை ஆசீர்வதிக்கிற தேவன் உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டார். அவர் கரங்களில் நாம் இருக்கிறோம். அதை ஒருபோதும் மறந்து போகாதபடி என் ஆண்டவர் அவருடைய கரங்களிலே என்னை வைத்திருக்கிறார் என்பதை நீங்கள் ஆணித்தரமாய் உணரும் பொழுது இந்த வார்த்தை இந்த காலவேளையிலே உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறும்படியாய் கர்த்தர் வழி நடத்துவாராக. ஆமென்.